கன்னியாராசிக்காரர்களுக்கு 6ஆம் இடத்தில் சனி இருப்பது ஏற்றமான காலம். ராகுவோடு சேர்ந்த சனியாக இருக்கிறார். வக்கர நிவர்த்தியம் ஆயிடுறது. புதிய வேலை, வேலையில் ஏற்றம், வேலையில் மாற்றம் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு. உங்களுடைய உடல்நிலையை மட்டும் கொஞ்சம் ஜாகிரதையாக பார்த்துக்கிறது நல்லது. ஏன்னா 6ஆம் இடத்துல சனி பகவான் ஆட்சி பெற்று போகிறதுனால உங்களுடைய உடல்நிலையில் கழிவு பாதைகளில் உபாதைகள் வரக்கூடிய வாய்ப்புகள், அது தவிர எலும்பு சம்பந்தப்பட்ட நோய்கள் வரும், பல்லு சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் வரக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு. இந்த காலகட்டத்தில் பார்த்தீங்கன்னா உங்களுடைய ராசிக்கு புதிய வேலை கிடைக்கும், கடன் புதுசாக கிடைக்கக்கூடிய வாய்ப்பு, பழைய கடன்களெல்லாம் அடைக்கக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக இருக்கும். வெளிநாடு போயிட்டு வரக்கூடிய பாக்கியம் நிச்சயமாக கிடைக்கும். வெளிநாடு, வெளியூர், வெளிமாநிலம், அதுவும் வந்து இந்த ஐடி ப்ரொஃபஷனில் இருக்கிறவங்க, கம்யூனிகேஷன் சைடில் இருக்கிறவங்க, இவங்களுக்கெல்லாம் வந்து திடீர் ஏற்றம் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்கும். கம்யூனிகேஷன், இந்த இது அட்வர்டைசிங் இண்டஸ்ட்ரீஸு, அதெல்லாம் வந்து பெரிய ஏற்றத்தில் இருக்கும். அதை தவிர பார்த்தாலேனால் இந்த திரைத்துறையில் இருக்கிறவங்க, கவிஞர்கள், கட்டுரை எழுதுகிறவங்க, பாட்டு பாடுறவங்களுக்கு நல்ல ஒரு யோகம் இருக்கும். கட்டுரை எழுதுகிறவங்களுக்கெல்லாம் சிறு சிறு கொஞ்சம் பின்னடைவு இருக்கக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு. எழுத்து பணியில் இருக்கிறவங்களுக்கு பிரச்சனைகள் கொஞ்சம் இருக்கும். இருந்தாலும் பாட்டு பாடுறவங்களுக்கு நல்ல ஒரு ஏற்றம் இருக்கும். ஆர்ட் டைரக்டர்ஸ் அவங்களுக்கு ஒரு நல்ல ஏற்றம் இருக்கக்கூடிய காலகட்டமாக அமைய போகிறது. இந்த காலகட்டத்தில் பார்த்தீங்கன்னா உங்களுடைய ராசிக்கு 12ஆம் இடத்தை பார்க்கறதுனால கண்டிப்பாக தூக்கங்கள் கெடும். தேவையற்ற சவகாசங்கள் மூலியமாக தூக்கத்தை தள்ளி போடக்கூடிய வாய்ப்புகளையும் அதிகமாக பண்ணுவீங்க. அதை தவிர வந்து பார்த்திங்கன்னா சில காலங்களில் போதை பழக்கத்துக்கு அருமையாகக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு. சில பேருக்கு கொஞ்சம் பொறுமையாக ஜாகிரதையாக பார்த்து இருக்கிறது ரொம்பவுமே நல்லது. ஏன்னா இப்போ சனியும் ராகுவும் குருவினுடைய பார்வையிலோ சுபர்களுடைய பார்வையிலோ இல்லாமல் இருக்கிறது அது அந்த அளவு விசேஷத்தை கொடுக்காது. ஜாகிரதையாக இருக்கிறது நல்லது. 12ஆம் இடத்தை சனி பார்க்கறதுனால அவசியமாக வெளிநாடு ஷார்ட் ட்ரிப் போயிட்டு வரக்கூடிய வாய்ப்புகளையும் இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு சனி பகவான் கொடுப்பார். அது தவிர உங்களுடைய எழுத்து பணி அதில் வந்து சிறு சிறு பின்னடைவு இருந்தாலும் அந்த எழுத்து பணி நாளடைவில் நல்லபடியாக ஏற்றத்தை கொடுக்கும். இந்த காலகட்டத்தில் பார்த்தாலேயானால் இளைய சகோதரர்களோட சிறு சிறு தொல்லைகள் இருக்கும். கணவன் மனைவிக்குள்ள சற்று பின்னடைவு இருக்கும். அதாவது என்ன சொல்கிறது, ஒரு அந்யோன்யம் இருக்கிறதுக்கு வாய்ப்புகள் மிகவும் கம்மி. சரி, இந்த காலத்தில் வந்து நீங்கள் அருகில் இருக்கக்கூடிய நாமக்கல் ஆஞ்சநேயரை போய் வழிபடுங்க. ஏன்னா சனி பகவானுக்கு சரி, ஆஞ்சநேயரும் விநாயகரையும் வழிபடுறது ரொம்பவும் சால சிறந்தது. இந்த ஆஞ்சநேயர், நாமக்கல் ஆஞ்சநேயர் ஒரு தினமாவது போயிட்டு வாங்க. அது தவிர பார்த்தாலேயானால் இந்த காலகட்டத்தில் நீங்கள் வந்து உங்களால் முடிஞ்ச அளவுக்கு பண வெல்லம் தானம் கொடுங்க. அதாவது கருப்பட்டின்னு சொல்லுவாங்க, அது வந்து பண வெல்லம் தானம் கொடுங்க, நுங்கு வாங்கி தானம் கொடுங்க. இதெல்லாம் வந்து சனி பகவானுக்குன்னு சொல்லக்கூடிய பதார்த்தங்கள், அதாவது பழங்கள், இது உணவுகள், அது மாதிரி சொல்லக்கூடியது. இது வாங்கி தானம் கொடுங்க. இது தானம் கொடுக்கறதன் மூலியமாக பார்த்தோம்னா உங்களுக்கு இவ்வளவு நாளாக வந்த கஷ்டங்களும்